ஏங்க ஷோக்காக தங்க நகை வாங்கிட்டு வந்திருக்கீங்களா?
ஆமா, நேத்து வாங்கினது.
எவ்வளவு?
எட்டரை சவரன், நியர்லி அஞ்சு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம்.
neeyanaanaவுக்கு வருவதற்காக அஞ்சு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் செலவு செஞ்சிருக்கிறீங்க.
ஏழரை பவுன் கொடுத்துட்டு அந்த அஞ்சு பவுன் வாங்கியிருக்கிறாங்க மாடலுக்காக.
ஏழரை பவுன் கொடுத்துட்டு அஞ்சு பவுனா? நகை வாங்குங்க சரி, அதுக்கு நீ இப்படி இல்லாம நகை வாங்குறது? அப்படி அங்கலாய்க்கக்கூடிய கணவர்கள் ஒரு பக்கமும், கழுத்து நிறைய நகைகளோடு மனைவிமார்கள் அவங்களும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு இடத்துல சந்திக்கிறோம்.
அப்படி பாரு, சூப்பர் சீனரி.
இது வந்து ரூபிக் செட்டுங்க.
என்னது ரூபிக் செட்டா?
ரூபிக்
அப்படின்னா ஆபரேஷனா?
எங்க குடும்பத்தை சார்ந்த வரைக்கும் இந்த மாதிரி ரூபிக் இந்த மாதிரிலாம் போட மாட்டாங்க. கோல்டு மாதிரி தான், கோல்டா தான் போடுவாங்க.
வெறும் கோல்டா போடுவாங்க.
அப்படியா?
இப்போ மொத்தமா எத்தனை பவுன் நகை போட்டிருக்கீங்க?
இடி ரைடு எது வர வச்சு
முன்னால இன்கம் டாக்ஸும்பாங்க, இப்ப பாப்புலரா இருக்கிறதுனால இடி ரைடா. ஆசையை பாரு.
இருந்தாலும் உனக்கு இவ்வளவு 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 ஆசை ஆகாது.
எக்ஸ்ட்ரா ஒரு அமௌண்ட் எதுவுமே போடாம அந்த அவங்க போட்ட சீட்டுக்கு அப்படியே வாங்கின ஒரு வளையல்.
சோ அதனால ஸ்பெஷல்.
பெரிய விஷயம் ஐயா.
அது எவ்வளவு நகை போட்டாலும் எனக்கு இந்த நகை ரொம்ப இந்த வளையல் ரொம்ப பிடிக்கும் சார்.
உனக்கு பிடிக்குமா? எனக்கும் பிடிக்கும்.
ஆக்சுவலி எங்க ஃபேமிலியில யாருமே டைமண்ட் போட்டதே கிடையாது. கார்டு போட்டு வாங்கினேன்.
என்ன கொடுமை சரவணன்.
என் ஹஸ்பண்ட்க்கு பிசினஸ் ரிலேட்டடா ஒரு டென் தௌசண்ட் தேவைப்பட்டுச்சு. உடனே அது தேவைப்படுற அந்த நாளும் இந்த சீட்டு முடியிற நாளும் ஒரே நாள் தான்.
என்ன சொல்றீங்க?
எனக்கு ப்ரிஃபரன்ஸ் வந்து இதுதான்றதால நான் உடனே அதை போட்டு கொடுத்து
இல்லாட்டி அவர் அந்த பத்தாயிரத்தை வாங்கிடுவாரு. அவருக்கு பிசினஸ்க்கு தேவைப்பட்டது தெரிஞ்சும் இதை தான் வாங்கியிருக்கீங்க.
தெரியாம தான் கேக்குறேன், இதெல்லாம் ஒரு பொழப்பா?
ப்ரிஃபரன்ஸ் இல்ல சார், இது வந்து ஏறும்ல.
பிசினஸ் போச்சுன்னா போச்சுல. ஒரு பத்தாயிரம் ரூபா பிசினஸ்ல போடுறது எப்படி, அதை நகையா வாங்கி போட்டுக்கிறது எப்படி?
சபாஷ், சரியான போட்.
ஆனா வந்து பெருந்தன்மையா விட்டு கொடுத்துட்டாங்க, வேற வழியில.
சிரிக்கிறானி வெக்கமா இல்ல?
சார் அன்னைக்கு ரொம்ப கோவமா தான் சார் இருந்தேன். என்ன இவங்க இப்படி புரியாம பண்றாங்க அப்படிலாம் இருந்தது.
கல்லஞ்சக்காரன் அவ்வளவு நேரம் கதறானே, கரையிறானா?
அப்ப அதை எப்படி சமாளிச்சீங்க அன்னைக்கு தேவைப்பட்ட பணத்தை?
அதை ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட தான் சார் கேட்டேன்.
நண்பேண்டா.
இந்த ஆரம் நேத்து காலையில நேத்து சாயங்காலம் வரைக்கும் இது என்னுடைய சொந்தமான என்னுடைய பொருள் கிடையாது.
என்னடி சொல்ற நீ? என்ன சொல்ற?
அப்படின்னா எட்டு மணிக்கு மேல நான் வந்து கடைக்கு போயிட்டு நான் வந்து ஷோக்காக நான் வாங்கினேன்.
மச்சான் யாரா இவனுங்க, எங்கிருந்துடா வந்துக்கிறாங்க?
ஏங்க ஷோக்காக தங்க நகை வாங்கிட்டு வந்திருக்கீங்களா?
ஆமா, நேத்து வாங்கினது.
எவ்வளவு?
எட்டரை சவரன், நியர்லி அஞ்சு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம்.
இதெல்லாம் நீங்களாச்சும் கேளுங்க.
நான் கேட்கவா?
என்ன பண்றது?
நான் இவ்வளவு ஷோக்கு இத்தனை தடவை வந்திருக்கேன், எனக்கு ஒரு மோதிரம் போட்டதில்ல. neeyanaanaவுக்கு வருவதற்காக அஞ்சு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் செலவு செஞ்சிருக்கிறீங்க.
சமூகம் பெரிய இடம் போல் இருக்கு.
இது வந்து என்னோட டைமண்ட் நெக்லஸ் சார். இது வந்து எங்க மாமியார் வந்து எடுத்து கொடுத்தது. எனக்கு இல்ல, என்னுடைய பொண்ணுக்கு.
ஓஹோ, கதை இப்படி போகுதா?
அப்புறம் அந்த நகை சேர்க்கையில என் பொண்ணுக்காக வாங்குறேன்னு சொல்லி தானே சேர்ப்பீங்க.
கரெக்டா கட்டுவிட்டா.
ஏழரை பவுன் கொடுத்துட்டு அந்த அஞ்சு பவுன் வாங்கியிருக்கிறாங்க மாடலுக்காக.
ஏழரை பவுன் கொடுத்துட்டு அஞ்சு பவுனா?
இது புது டிசைன்னால அந்த ரேட்டுக்கு எடுத்துட்டோம்.
அஞ்சு பவுன் எங்க இருக்கு, ஏழரை பவுன் எங்க இருக்கு?
இது ஒரு நல்ல கேள்வி.
துபாயில எல்லாம் அபுதாபி இதுல எல்லாம் பழசு.
அது பழசாயிடுச்சு சார். ரொம்ப
அழுக்கு கழுவுனா அவ்வளவு அழகா இருக்கும்.
ரொம்ப கரெக்டா சொன்னப்பா, இது முதல்ல சொல்லிட கூடாது.
இப்ப ரெண்டரை பவுன் போச்சுல, நட்டம்ல.
நட்டு. ஆனா அது போட முடியாம இருந்தது சார். இப்ப அஞ்சு பவுன் எடுத்து நான் பார்வையா போட்டுக்கிறேன்.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
இப்ப நீங்க சொல்றது புரியுது, பார்வையா போட்டுக்கிறேங்கிறது ஓகே.
அவருக்கு பெருமை தானே சார்.
என்
ரொம்ப பெருமையா இருக்கு சார். அவர் கூட போனா அவர் தான் வாங்கி போட்டாரு, பொண்டாட்டி நல்லா வச்சுக்கிறாரு அப்படின்னு சொல்லுவாங்களே சார்.
எல்லாம் இப்படித்தான் போகுது.
இப்படித்தான்.
நல்ல நகை ஊற போயிருச்சு, பூரா செம்பு கலந்ததா வந்து உட்கார்ந்துக்கிருச்சு.
அட கன்றாவிய, எப்படி இந்த மனுஷன் எப்படி ஆயிட்டாரு பாத்தியா?
இன்னைக்கு பவுனா மட்டும் கணக்கு பண்ணாலே கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி சொச்ச ரூபா அதுல நட்டம் தானே.
அதேதான் அதேதான்.
புடிச்சுக்கு நாலு பேர் பார்க்க போய் நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு, இந்த மால் எங்க எடுத்த அப்படின்னு கேட்கும்போது அந்த ஒரு லட்ச ரூபாய் அடி ஆயிடுது சார்.
இல்ல நீ ஏன் இவ்வளவு
கேவலமா இருக்கேன்னு சொல்ல வர்ற?
அது பாட்டு பொட்டிக்குள்ள தூங்கிட்டு இருந்துச்சு. அட்லீஸ்ட் இப்ப நான் போட்டு நாலு பேர் பார்த்து நல்லா கௌரவமா இருக்கு, அதுக்கு அந்த ஒரு லட்சம் அடியானது ஓகே தான்ங்கிறாங்க.
ஜோக்கா ஜோக்கா.
கொரோனா டயத்துல அதைத்தான் கொண்டு போய் வச்சோம். இதை வச்சோம்னா அந்த பணம் வாங்க முடியாது.
இதையும் வைக்கலாம்ப்பா.
நான் அப்ப இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன், அதிக பிரச்சனை தரமா பேசிட்டு இருக்கேன்.
அஞ்சு பவுனு எங்க இருக்கு? ஏழரை பவுனுக்கு ஏழரை பவுனுக்கு ஆசா கொடுப்பாங்க அஞ்சு பவுனுக்கு.
சாபாஸ், சரியான போட்டி.
நீங்க நாக்கடைக்கு போனாவே அழுகுறீங்கப்பா. ஒரு மூக்குத்தி வாங்கி கொடுக்க சொன்னா மூக்கால அழுகுறீங்க.
நகையே ஏதாவது அவசரம்னா அடகு வைக்கிறதுக்கான ஒரு பொருள் மாதிரி நீங்க பாக்குறீங்க.
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸா?
அவங்க என்ன பண்றாங்க, அவசரத்துக்கு வேணா அடகு வச்சுப்போம், ஆனா குறைஞ்சபட்சம் போட்டாத அனுபவிப்போம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதுல என்ன தப்பு இருக்கு?
ஆஹா, ஏதோ சதி நடக்குதே.
காலகட்டத்தில் நான் சம்பாரி ரொம்ப கடுமையாக உழைச்சு வாங்கினது.
ஸோ நம்ம உழைச்சு கஷ்டப்பட்டு வாங்கின நகையை நட்டமாக்கி போட்டுட்டாங்களே, உங்களுக்கு ஒரு வருத்தம் இல்ல?
பார்த்து
இருக்க நகையை போட்டுக்கிட்டு அவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு போனாதான் என்ன, நீங்க அப்போ போய் லாக் பண்றீங்க?
எங்க ஊருக்கு போகையில வந்து நல்லா நீட்டா போகணும், நல்லா பொருள் போட்டுட்டு போகணும்னு நினைப்பேன்.
எனக்கு நல்லா வரும் வேண்டாம்.
அவரே தான் வேணாங்கிறாரு, இருக்கிறத போட்டுட்டு வந்தாலே போதுமே.
சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. வா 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 வா.
அந்த டைம்ல தான் சார் கணக்கு பண்ணி பொருளை எடுக்க சொல்லுவாங்க.
குண்டு பயவுல எப்படி கோர்த்து விடுது பாரு.
அப்பதான் வாங்க முடியும்
வரலன்னு சொல்லிடுவாங்க.
என்னங்க ஆனா அது தப்பு இல்லையா?
அப்பதான் வாங்க முடியும்.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
நகை போட்டுக்கிட்டு வரலன்னா என்ன கௌரவ குறைச்சலோ, அதை விட நீங்க அந்த ஃபங்க்ஷனுக்கு வரலன்னா அது அது உங்க கணவருக்கு அதை விட பெரும் கௌரவ குறைச்சல்.
சார் பணம் வச்சிருப்பாங்க, சரி அது வேஸ்டா செலவழிச்சிருவாங்கல்ல. ஒரு பொருள் எடுத்தா பொருளா இருக்கும்ல வீட்டுல.
ஓ, நீ அப்படி வரியா?
அவங்க வீட்டு ஆளுங்களை வச்சு நகை சேர்த்துக்கணும், அவர் அவங்க ஆளுங்களுக்கு எதுவும் செய்யக்கூடாது.
இப்பதான் சார் பாயிண்ட்டுக்கே வந்திருக்கீங்க.
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
உங்க அண்ணன் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு நகையை போட்டா தான் வருவேன்னு அவர் பண்ணுனா அது எப்படி அது அது எப்படி இருக்கும் உங்களுக்கு?
Tell me tell me tell tell tell.
அழுக ஆரம்பிச்சிருவேன்.
இருக்கும்ல, அதேதான். அவர் வெளியில அழுக முடியாது, உள்ள அழுகிறாரு.
நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
எந்த நகை வாங்குகிற போது ரொம்ப அங்கலாய்ப்பா இருந்தது?
சார் வருஷம் வருஷம் ஆனா அக்ஷய திருதின்னு ஒரு நாள் வந்துடும் சார்.
என்னப்பா சொல்ற?
ஈவினிங்கா வந்து வாங்க நம்ம ஒரு இடத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு வெறும் ஆயிரம் ரூபாய் எடுத்துட்டு வருவாங்க சார்.
காசு இல்லப்பா. காசு காசு.
ஆயிரம் ரூபாய் வச்சுக்கிட்டு எப்படி நகை வாங்க வருவாங்க?
ஃப்ரெண்ட்ஸு கிட்ட உடனே கேட்டு வாங்க.
எல்லா புருஷனையும் கத்தி மேல நிக்க வச்சு நகை வாங்குறீங்க, இது என்ன புது டெக்னிக்கா இருக்கு?
அங்கதான்டா இருக்கு இந்த ஸ்டைல் பாண்டியோட ட்விஸ்ட்.
அதுவும் ஒரு சவரன் ரெண்டு சவரன் அந்த மாதிரி ஹை ஷாக்கெல்லாம் கொடுக்க மாட்டேன் சார். கொஞ்சம் லோ ஷாக்கா தான், ஒரு கிராமு இல்லை அரை கிராம்.
ஐயோ,
போன வருஷமும் வாங்கி கொடுத்துருக்கேன், அதுக்கு முந்தின வருஷமும் வாங்கி கொடுத்துருக்கேன். அப்படி என்ன வீட்டுக்கு நகை வந்து சேர்ந்துச்சுன்னு கேளுங்க சார்.
ரொம்ப கரெக்டா சொன்னப்பா, இது முதல்ல சொல்லிடக்கூடாது.
இல்ல தம்பி, அது வேற விஷயம் தம்பி. அவங்களுக்கும் தெரியாதுல நகையெல்லாம் சேராதுன்னு. குறைஞ்சபட்சம் அன்னைக்கு ஒரு நகை வருதுல, அதான் நகை சேர்றது.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
சார், அந்த நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நான் நாலு நாள் வேலை பார்க்கணும்ல சார்.
ஏதோ ஒரு வகையில் அது பணமா வேற வகை வடிவத்துல இருக்கு, அவ்வளவுதானே.
அது அவங்க போட்டு அழகு பார்த்தா பரவாயில்லையே சார்.
ஓஹோ, அப்படியா சங்கதி?
கையில காசு இருந்து நம்ம வாங்குறது வேற சார்.
தம்பி ஒண்ணு புரிஞ்சுக்கணும், கையில காசு இருந்தா மட்டும்தான் தங்கம் வாங்குறவன்லாம் தங்கம் சேர்த்தது கிடையாது.
ஐயோ, எல்லா பக்கம் அணக்கட்டுறான்.
இந்த தங்கம் வீ இடம் இது ரெண்டுமே எப்போதுமே நம்ம சக்திக்கு மீறி தான் இருக்கும்.
எப்படி சார் இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க? எப்படி?
அதே மாதிரி ஒரு ஒரு நகை சீட்டு போடுறப்பையும் நான் பிளான் பண்ணி தான் போடுவேன், என் சக்திக்கு எவ்வளவு முடியும்.
அவங்க ரொம்ப சிறுக சிறுக செய்யறாங்க தம்பி. இப்படிதான் ஒரு வீடு பேசிக்கா கொஞ்சம் வளரும்.
ஆஸ் யூசுவல் இந்த கேஸ் தோத்து போச்சு, நோ ஃபர்தர் ஆர்குமெண்ட்.
நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா ஒரு ரெண்டு லட்ச ரூபா கைக்கு வரட்டும், அப்ப போய் ஒரு ரெண்டு பவுன் நகை வாங்கிப்போம் அப்படின்னு நினைக்கிறீங்க. அப்படி ஒண்ணு நடக்காது.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
சும்மா கொஞ்சம் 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 கொஞ்சமாக சேர்த்து வச்ச நகையை வச்சு தான் அந்த சிக்ஸ்டி த்ரீ தௌசண்ட் நாங்கள் ரெடி பண்ணி பைக் வாங்கினோம். யார்கிட்டயும் ஒன் ருபி எந்த கடனும் வாங்கலை.
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன்.
இவங்க மெத்தடை நான் வந்து நோ சொல்லவே மாட்டேன்ப்பா. ஒரு சின்ன உந்துதல் இல்லைன்னா எப்படி நீங்க வளர முடியும்னு நினைக்கிறீங்க?
ரைட்டு, சைத்தான் சைக்கிள்ல வருது.
பக்கத்துல மேடம் போட்டிருக்க மாதிரி ஒரு ஜுவல் ஒன்று வாங்கினாங்க சார். இருபத்தஞ்சு பவுன் நினைக்கிறேன்.
அப்படியா?
பே பண்ணது இருபத்தஞ்சு பவுன், ஆனா வாங்கினது இருபது பவுன். அது வேஸ்டேஜ் ரொம்ப பெருசா இருந்தது, அது கொஞ்சம் ரொம்ப பாதிப்பா இருந்தது.
நீங்க ஒரு ஆன்டிக் டிசைன் ஏதோ ஒண்ணுக்கு போறீங்க, அதுக்காண்டி இப்ப இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் போகுதுல, அதை ஒரு நட்டம்னு பாக்குறாரு, அதை ஒரு கங்கலாய்ப்பா தெரியுது.
நீ சொல்றது கரெக்ட் தான்டா, ஆனா எனக்கு மனசாட்சி இடம் கொடுக்கலையே.
எனக்கு அது பிடிச்சி போச்சு. அப்ப நான் எப்போ அது போடுறது? எனக்கு பெண் குழந்தையும் இல்லை.
என்ன ஒரே ஒரு குறை,
நீங்க சொல்றப்ப அந்த ஏஜ்ல என்னால போட முடியுமா? என் மருமக்கமாருங்க வந்துருவாங்க, அப்ப நான் அது போட முடியுமா?
Very clever சாப்.
ஒரு ரெண்டு லட்ச ரூபா சம்பாதிக்கிறது
பெரிய கஷ்டம் சார், பெரிய கஷ்டம். ஒரு ஒரு லட்ச ரூபா ஐம்பதாயிரம் ரூபாங்கிறதுல ரொம்ப பெரிய பணமா இருந்திருக்குது சார்.
பாத்தீங்களா, கவுளி கூட அடிக்குது.
இப்போ ஒரு டிசைன் ஒரு ஃபேஷனுக்காக ஒரு ரெண்டரை லட்சத்தை கொடுக்குறோம் அப்படிங்கிறப்ப கொஞ்சம் பெயின்ஃபுல்லாக இருந்தது சார்.
பிடிச்சிருக்குங்க சார். என்னங்க சார் பண்ண, பொண்ணு பெண்களுக்கு பொதுவாகவே நகை பிடிக்கும்.
ஆஹா,
ஒரு டிசைன் பிடிச்சி போச்சு. எங்க குடும்பத்துல நீங்கள் அது மறுக்காத அதுவே சொல்றேன், எங்க அந்த டிசைன் யார்ட்டும் இல்லைங்க.
ஆயிரம் பேரை பார்த்துருக்கிறேன், ஆனா உன்ன மாதிரி ஒரு டுபாக்கூரை நான் பார்த்ததே இல்லை.
இப்போ இங்க எத்தனை பேர் போட்டிருக்காங்க, எல்லாமே இது இல்லை இது இல்லைன்னு பார்த்துட்டே இருந்தோம்னா லைஃப்ல க்ரோத் பார்க்க முடியாது சார்.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
அதை எத்தனை தடவை வேர் பண்ணியிருப்பாங்கன்னு கேளுங்க சார்.
சின்ன நகையா இருந்தா அடிக்கடி போடலாம், பெருசா கண்ணில் படாது
இல்லையா?
டெஃபினெட்லி டெஃபினெட்லி.
பார்வையா இருக்கும் பார்வையா இருக்குங்கிறீங்களே, இந்த பார்வையா இருக்க நகையை நீங்க ரெண்டாவது தடவை போட்டாலே எல்லாருக்கும் பார்வையா இருக்கும்.
ஐயோ ஐயோ,
எனக்கு வந்து ஒட்டியானம் வாங்கணும்னு ஆசை அப்படின்னு ஒரு பிட்டை போட்டாங்க.
அப்படி பாரு, சூப்பர் சீனரி.
அப்போ நான் சொன்னேன், இன்னமும் உனக்கு அந்த ஆசை இருக்க, அதுக்கு உனக்கு வயசும் இல்லைன்னு சொன்னேன் சார்.
இப்போ இப்படி ஒரு வார்த்தை சொன்னேங்கிற ஒரு காரணத்துக்குனால எண்பத்தி ரெண்டு கிலோ இருந்த இவங்க இன்னைக்கு அறுபத்தெட்டு கிலோ ஆயிட்டாங்க.
என்ன சொல்கிறீர்கள்?
ஒட்டியானம் வாங்கிட்டீங்களா?
குறைச்சி இப்போ வாங்கிட்டாங்க சார்.
நீங்க வந்து இப்போ உடம்பு குறைச்சதே ஒட்டியானதுக்காவா?
ஏன் போங்கடா, ஏன்டா நீங்களாம் இப்படி இருக்கீங்க?
ஆசை சார், அது மட்டும் என்கிட்ட இல்ல.
அதுக்கு இருபது கிலோ எடை குறைச்சிருக்கீங்களா?
யா யா
வாங்கணுன்றது ஒரு ஆசை சார். வாங்கணும், எது நினைக்கிறோனோ வாங்கிட்டோம் சார். அப்போ ஒட்டியானம் மட்டும் என்கிட்ட இல்ல.
சாவு சாவும்ல.
அதை வாங்கன்னு நினைச்சா வாங்கிட்டேன் சார்.
ஏன் இல்லாம இருக்கட்டும் தான் இவ்வளவு நகை இருக்கே.
அது மட்டும் இல்ல சார்.
அது மட்டும் தானமா இல்ல.
இப்படியே பண்ணிட்டு வந்தா மூளை செதறி மூக்கு வழியா ஓடிடும்.
எல்லாம் சேர்த்து என்ன பண்ண போறீங்க இதுல? இப்ப நீங்க இருக்கீங்க.
எனக்கு ரெண்டு பையன் சார்.
இல்ல வரேன், உங்களுக்கு ரெண்டு பையன். இப்ப இந்த நகையெல்லாம் யாருக்கு?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
மருமக பொண்ணு, மருமக எடுத்துட்டேன் சார். மருமக எடுத்துட்டேன்.
ஆனா இருக்கிற லிஸ்ட்ல இதாங்க பெரிய லிஸ்ட்.
இப்படியே போய்க்கிட்டா என்ன அர்த்தம்? இதுக்கு ஒரு முடிவே கிடையாதா?
படக்குன்னு இப்ப பூரிப்புல வெயிட் ஏறி போச்சுன்னா
நக்கல்யா அவனுக்கு.
இப்ப இன்னைக்கு கூட ஒட்டியானம் போடலையே.
சாட்டர்டே செகண்ட் சாட்டர்டே பேங்க் இல்ல சார், லாக்கர்ல எடுக்க முடியல சார். அதான் உண்மை.
You are really a god gifted child.
விழாக்குழுவுக்கு ஒரு வேண்டுகோள், இது போன்ற நிகழ்ச்சிகளை வியாழன் வெள்ளி இது போன்ற நாட்களில் பேங்க் மூடாத நாட்களில் நகர்த்துங்க.
என்ன தமாஷா பேசுறாரு மாதிரியா
சார்? ஒரு நகை வாங்கிட்டு ஒரு பதினஞ்சு இருபது நாள்ல மாடல் பிடிக்கிறேன்னு எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்போது
பதினஞ்சு இருபது நாள்லமா எக்ஸ்சேஞ்ச் பண்ணுவீங்க?
மச்சான் யாரா இவனுங்க, எங்கிருந்துடா வந்துக்கிறாங்க?
இல்லைங்க சார், மாத்துவாங்கன்னு நினைச்சிட்டு போனோம். ஆனா அங்க மாத்தலைங்க சார்.
வந்துட வேண்டியதானே?
வாய்ப்பில்லை ராஜா.
இருந்தாலும் அது டிசைன் கொஞ்சம் மனசுக்கு பிடிக்கலைங்க சார்.
அது டிசைன் எவ்வளவு நட்டமாச்சு அதுல?
சார் அதுல ஒரு நாற்பத்தையாயிரம் ரூபா.
நாற்பத்தஞ்சாயிரமா?
சார் லேட்டஸ்டா போட்டா நமக்கு ஒரு சந்தோஷங்க.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
ஃபிஃப்டீன் டேஸ் லேட்டஸ்ட்லாம் என்னமா இருக்குது? அடுத்த பாஞ்சு நாள் இன்னொரு டிசைன் வந்துரும்ல.
எப்படி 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 எப்படி?
கிளாசி டிசைன், அதாவது எப்ப போட்டாலும் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஏன் தேர்வு செய்ய மாட்டேங்கிறீங்க?
சார் புரியுற மாதிரி சொல்லுங்க சார்.
பாக்குறவங்க கேக்குறாங்களே சார், என்ன ரொம்ப ஓல்டா போட்டிருக்க, பழசா இருக்கு.
எது பழசு?
அந்த பழைய மாடலை.
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
நீங்க என்ன ஒரு வருஷத்துல பழசாக போற ஒரு மாடலை போட்டா மாத்திக்கிட்டே இருக்க வேண்டியிருக்குமே, நமக்கு தொடர்ச்சியா நட்டம் வந்துகிட்டே தானே இருக்கும்.
கரெக்ட்.
அது குறைஞ்சுக்கிட்டே போகும்ல. தங்க இப்ப ஏழரைல இருந்து அஞ்சு பவுன் ஆயிருக்குல்ல, அஞ்சு நாலு பவுன் ஆகும், நாலு மூணு பவுன் ஆகும், தங்க கரையும் சேராது.
அதேதான் அதேதான்.
இப்ப இடம் இருந்தா அவர் பேர்ல தாங்க. ஆனா என்ன சொல்லுவாரு, நம்ம நம்ம இடம்னு சொல்லுவாருங்க.
அதானே உலக வழக்கம்.
ஆனா நகை மட்டும் உன்னோடதும் பாருங்க. அப்ப அதுக்குள்ள ஒரு சந்தோஷம், ஓகே என்கிட்ட இவ்வளவு இருக்கு, அது என்னோடது, என்னோட உரிமை.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
கரெக்ட் தான். ஆனா நீங்க சொன்ன ரொம்ப நுட்பமானது. இடத்தை பத்தி சொல்லல, நம்ம இடம் வீடுமே நம்ம வீடும்பாங்க.
நம்ம வீடும் பாருங்க.
இதெல்லாம் ஒரு பெருமையா பாஸ்? எனக்கு பெருமைடா எருமை.
உங்களுக்கே மைண்ட் செட் பாருங்க, நம்ம தான் காசு கொடுத்து வாங்கி கொடுத்தாலுமே கூட அவங்க கைக்கு போயிட்டா அது அவர்களுடையதாகிறது.
என்ன கொடுமை சரவணன்.
இது அவ்வளவுக்கு பின்னாலையும் பெண்ணுக்கான ஒரு சொத்தாக பாதுகாப்பாக அவர்களால் உணரப்படுகிறது.